Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு நிமிடம் மட்டுமே போதும். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் போடும்போது உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையங்கள், மங்கு, தழும்பு எல்லாம் மறையுது. முக சுருக்கம் கூட நீங்கி ஒரு 10 வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படுது. இது நீங்கள் தயார் பண்ணுறது ரொம்ப ஈஸியான முறையில் தான். இது எல்லாமே நம்மளுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை போடுறனால உங்களோட முகமே நல்ல சைனிங்காக, பிரைட்டாக, சாஃப்டாக இருக்கும். குறைந்த நேரத்திலே உங்களோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு பண்ணிடும். இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து குப்பை மேனி பொடி தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பச்சையாக குப்பை மேனி இலைகள் கிடச்சா ரொம்பவே பெஸ்ட்டு. அப்படி உங்களுக்கு குப்பை மேனி இலைகள் கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போய் வாங்கிக்கலாம். அங்கே எல்லாமே எளிதாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த குப்பை மேனி இலைகளை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், தழும்பு, மங்கு, பருக்கள் வராமல் நம்மளோட முகத்தை தங்க மாதிரி மின்றதுக்கு இது ரொம்ப குப்பை மேனி இலை பொடி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இதில் எடுத்துருக்கிறது கற்றாழை பொடி தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்ககிட்ட கற்றாழை வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி கிடைக்காதவங்க வந்து நாட்டு மருந்து கடைகளில் இந்த கற்றாழை பொடி விற்கும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த குப்பை மேனி இலை, கற்றாழை இது எல்லாமே நம்ம முகத்தை வந்து நல்லா பிரைட் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம அடுத்தது வந்து இதில் சேர்த்துறது முல்தானி மட்டி பொடி தான் வாங்கியிருக்கோம். இதுவும் நம்ம நாட்டு மருந்து கடைகளில் எளிதாக கிடைக்கக்கூடியது தான். இதுவும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிடத்திலே இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம இந்த முல்தானி மட்டியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸுமே உங்களோட முகத்தை வந்து உடனே உங்களோட முகம் நல்லா பளிச்சுன்னு ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இது பியூட்டி பார்லர் போய் ஃபேஷியல் பண்ணுற மாதிரி இது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உடனே நீங்கள் உங்கள் வீட்டிலையே ஃபேஷியல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உடனே உங்களோட முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிறதுக்கு இந்த பெஸ்ட்டாக இந்த ஃபேஸ் க்ரீமு உதவுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த பொடி மூணையுமே நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும்போது நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி இதை போட்டுக்கலாம். இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது நம்ம இதில் சேர்த்துறது கெட்டி தயிர் தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த கெட்டி தயிரை சேர்த்துக்கலாம். இந்த 3 பவுடரோடையும் நம்ம தயிர் சேர்த்தும் போது உங்களோட முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிறதுக்கும் சைனிங்காக இருக்கிறதுக்கும் இந்த தயிர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் டெய்லியுமே இந்த தயிர் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த க்ரீமை போடும்போது உங்கள் முகத்தில் வந்து எந்த மாசு மடு இல்லாமல் நம்மளோட முகம் வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முக சுருக்கங்கள் எல்லாம் சீக்கிரமே நீக்கிறது. ஒரு டைம் போட்டாலே அந்த சுருக்கங்கள் எல்லாமே நீங்குது. இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து ஆண், பெண், குழந்தைகள் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதில் வந்து சைடு எஃபெக்ட் 100% வராது. எல்லாமே இயற்கையானது தான். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த கற்றாழை, குப்பை மேனி இலைகள்லாம் உங்களுக்கு பச்சையாக கிடச்சா அதே யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம இதில் தயிர் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் உங்களுக்கு தயிர் பத்தலைனாலும் இன்னுமே நீங்கள் ஆட் பண்ணி நல்லா நம்மளுக்கு க்ரீம் மாதிரி வர வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இன்னுமே இதில் கொஞ்சம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். அது நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வரணும். அதுக்கு தான் நம்ம இதில் தயிர் சேர்த்துறோம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வெயிலெல்லாம் போய் நம்மளோட முகம், இந்த கை, கால், பின் கழுத்து எல்லாமே நல்லா கருப்பாயிரும். அதோட நம்மளோட கலரே மாறிடும், ரொம்ப டல்லாயிரும். அப்போ நம்ம இது மாதிரி க்ரீமை நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கிது. சைடு எஃபெக்ட்டும் 100% உங்களுக்கு வருவது இல்லை. லேடிஸ் எல்லாம் ஒரு ஏஜுக்கு அப்புறமே அவங்களோட ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிறதே இல்லை. அவங்களுக்கு அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அத்தனை வேலைகள் இருக்கனால அவங்களுக்கு அதில் கவனம் செலுத்துறதில்லை. ஆனால் நம்ம இது மாதிரி சில இந்த பொடிகள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா நம்ம பெஸ்ட்டாக பார்த்துக்கலாம். ஒரு சின்ன வயசுலேயே பார்த்தாலே அவங்களோட முகம் வந்து ரொம்ப சோர்வாகவும் சுருக்கம் விழுந்து ஏஜ் ஆன மாதிரி இருக்கும். அது எல்லாமே இது நீக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த க்ரீம் வந்து ஒத்துக்கும். இதை நான் கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இது பாருங்கள், கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு நல்லா உங்களுக்கு க்ரீம் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை அப்படியே ஃபுல்லாக கைகளில் எல்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வீக்லி 3 டைம்ஸ் இல்லை டெய்லியுமே பண்ணும்போது உங்களோட முகமே நல்லா பளபளப்பாக இருக்கும். இந்த க்ரீமை வந்து 5 வயது முதல் 80 வயது உள்ளவர்கள் பயன்படுத்தலாம். ஆண் பெண் இருவருமே பயன்படுத்தலாம். நல்லா 20 செகண்ட் நல்லா நம்ம மசாஜ் பண்ணி விட்டுட்டோம். ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லாவே காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கைகளை கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், கை கழுவிட்டு வந்துட்டோம். எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். கைகளில் எந்த சுருக்கமே இருக்காது. சுருக்கம் வந்து உடனே நீங்குது. நல்லா பளிச்சுன்னு உங்கள் முகம் பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு இந்த ரெண்டு கைக்குமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அது மாதிரி தான் உங்கள் முகமும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.